அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இருக்கேன், கவலைப்படாத. மகி சொன்னதும் அவன் கரங்களை ஆறுதலாக இறுக்கி பிடித்து கொண்டாள் மஞ்சு. மனசு லேசாக ஆனதை உணர்ந்தாள். மகி பரிவுடன் மஞ்சுவை பார்த்தான். பதிலுக்கு மஞ்சுவும் பரிதாபமாக மகியை பார்த்தாள். விபத்து பற்றி மஞ்சு சொல்ல, உனக்கு என்னாச்சு என்று மகி சைகையில் கேட்க, மஞ்சுவின் கழுத்து மட்டும் திரும்ப மகி அங்கு பார்த்தான். மஞ்சுவின் மருத்துவ விபரம் இருக்க அதை எடுத்து பார்த்தான். இடுப்புக்கு கீழே செயல் இழந்த நிலையா? இனி மஞ்சுவால் என்ன செய்ய முடியும்? அதிர்வுடன் மஞ்சுவை பார்த்தான். மஞ்சுவின் விழிகளில் கண்ணீர் துளிகள். மகியின் முடிவு என்னவாக இருக்கும்? மஞ்சு யோசிக்க அவள் நினைவில் நினைவிலிருந்து விலகினாள். உயிர் காதலாக இருந்தாலும் திருமணத்திற்கு முன்பே இப்படி ஒரு நிலைமை என்றால் யார்தான் ஏற்றுக்கொள்வார்கள்? மகியை அர்த்தமாக பார்த்தாள்.